22 கோடியா? ஒரே நாள்ல? கடைசி காலத்துல நிம்மதியா இருக்கலாம்னு ஒருத்தர் சேர்த்து வச்ச பணத்தை ஒரு 28 வயசு பையன் ஒரே நாள்ல காலி பண்ணியிருக்கான். எப்படி தெரியுமா? நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஆசைதான். பணக்காரங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா பணம் சம்பாதிக்கணும்னு ஆசை இருக்கும். சென்னை ராயப்பேட்டையைச் சேர்ந்த 76 வயசு தொழிலதிபர் ஸ்வேதரன்யன் ஐயாவுக்கும் அதே ஆசைதான். ஆன்லைன்ல முதலீடு செஞ்சா கோடி கோடியா லாபம் வரும்னு யாரோ ஆசையை தூண்டி விட்டிருக்காங்க. ஆனா அந்த வெப்சைட்டே போலி. மொத்தமா 22 கோடியே 30 லட்சத்தை இழந்துட்டாரு. போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே சைபர் கிரைம் டீம் இறங்கி விசாரிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பார்த்தா பணம் அகமதாபாத்ல ஒரு பேங்க் அக்கவுண்ட்டுக்கு போயிருக்கு. அங்க போய் பார்த்தா இந்த மோசடிக்கு பின்னாடி இருந்தது ஒரு 28 வயசு பையன். பேரு படேல் ஜே. நம்ம ஊர்ல சதுரங்க வேட்டை படத்துல வர்ற மாதிரி பெரிய பெரிய ஆளுங்களோட ஆசையை தூண்டிவிட்டு போலியான ஆப்பு, வெப்சைட் எல்லாம் உருவாக்கி கோடிக்கணக்குல சுருட்டி இருக்கான். இந்த பையன் மேல மட்டும் இந்தியா முழுக்க 10 மாநிலத்துல 31 கேஸ் இருக்குதாம். எவ்வளவு ஈஸியா ஒருத்தரோட உழைப்ப கொள்ளையடிக்கிறான் பாருங்க. பணம் சம்பாதிக்கிறது முக்கியம்தான். ஆனா பேராசைப்படுறது எவ்வளவு பெரிய ஆபத்துன்னு இந்த சம்பவம் காட்டுது. உங்ககிட்ட யாராவது கண்ணமூடி திறக்கிறதுக்குள்ள கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா?